அம்மா ரொம்ப வலிக்குது என்றவன், எப்பா பார்க்க தான் நீ சாதாரணமாக தெரிகிற, ஆனால் என்ன இந்த வெயிட்டு என்று தன் மீது விழுந்த ஹரிஷை பார்த்து ஆச்சரியமாக கேட்டான். அதெல்லாம் போன் வெயிட், சொன்னா உனக்கு புரியாது தம்பி, ஹரிஷ் சொல்லிக்கொண்டே அவன் மீதிருந்து எழ அப்போது சரியாக கதவு தட்டப்பட்டது. சுதாரித்த ஹரிஷ் பதில் சொல்வதற்கு முன்பாகவே கதவு திறக்கப்பட்டு வாசலில் சோபாவும் அவளுடைய தங்கை கிருபாவும் நின்று கொண்டிருந்தார்கள். ஹரிஷும் புனித்தும் இருந்த நிலைமையை பார்த்து ஓவல் ஷேப்பில் வாயை பிளந்த இருவரும் தங்கள் கைகளை வைத்து வாயை மூடிக்கொண்டார்கள். நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஏ ஹரிஷ், நீ என் புனித் மாமாவை கொல்ல பாக்குறியா என்று ஆவேசமாக கேட்ட கிருபா பின்பு முகத்தை சுருக்கியபடி, இல்லையே, உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா அப்படி தெரியலையே என்றாள். ஏ இல்லை, நீ நினைக்கிற மாதிரில எதுவும் இல்லை, குள்ள கத்திரிக்கா என அவசரத்தில் அவளுக்கு தான் வைத்திருந்த பட்டப்பெயரையும் சேர்த்து ஹரிஷ் சொல்லிவிட கிருபாவின் முகம் மிளகாய் பழத்தைப் போல சிவந்தது. என்ன திமிர் இருந்தா என்ன குள்ள கத்திரிக்கான்னு சொல்லுவ? நீ யாருடைய உயரத்தில் நெட்ட கொக்கு மாதிரி இருந்தா உன் பக்கத்தில் எல்லாரும் குட்டையாதான் தெரிவாங்க என்று கோபமாக கத்தியவள் வந்த விஷயத்தை மறந்துவிட்டு கோபமாக அங்கிருந்து சென்று விட்டாள். சோபாவோ தன் சிரிப்பை அடக்கியபடி அங்கு நின்று இருக்க, சோபா நீ எதுவும் தப்பா நினச்சிக்காத, இப்பவும் எப்பவும் என் மனசுல நீ மட்டும்தான் இருக்க. பதட்டத்தில் புனித் அவளை பார்த்து உளற, அட பைத்தியக்காரா, இப்ப எதுக்குடா சம்பந்தமே இல்லாமல் இதை சொல்ற என்று அவனுடைய காதில் முணுமுணுத்தான் ஹரிஷ். நீ சும்மாரு, உன்னாலதான் எல்லா பிரச்சனையும். புனித் எரிந்து விழ, யாரு லைட்டு கூட போடாமல் நானா பேய் மாதிரி உன் ரூமுக்குள்ளே வந்தேன்? இல்லை ஒழுங்காக நிற்க தெரியாமல் கால் வலிக்கு கீழே விழுந்தேன்? இதை செஞ்சதெல்லாம் நீ, பழி மட்டும் என் மேலையா? ஹரிஷ் பதிலுக்கு பேச இருவரும் சகஜமாக பேசிக்கொள்வதை சோபா ஆச்சரியத்துடன் பார்த்தாள். பரவாயில்லையே, போகும்போது ரெண்டு பேரும் எலியும் பூனையுமா இருந்தீங்க, இப்போ நல்லா ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டீங்க போல. சரி, என்னவா இருந்தாலும் அடுத்த டைம் கொஞ்சம் கவனமாக இருங்க, வேற யாராவது பார்த்தா கிருபா மாதிரியே தப்பாக நினச்சிருவாங்கல்ல என அவள் சொல்ல, அவள் எதை பற்றி சொல்கிறாள் என்பதை புரியாத புனித், சரி சோபா, இனிமே நாங்கள் ரொம்ப கவனமாக இருக்கோம் என்று கூறினான். அட கடவுளே என ஹரிஷ் தலையில் கை வைத்து கொண்டு பெட்டில் அமர இந்த முறை சோபாவால் சிரிப்பை அடக்கவே முடியவில்லை. டிஃபன் ரெடி, சாப்பிட வாங்கன்னு சொல்ல தான் நாங்கள் வந்தோம், நீங்கள் பொறுமையாக ரெடியாகி வாங்க, நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் சொல்லிவிட்டு கதவை சாத்தியவள், இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடியோடு வெறுக்கிறாங்கன்னு தானே நினச்சோம், ஆனால் இப்போ பார்த்தா அப்படி தெரியலையே, இந்த கொஞ்ச நாளையே இவ்வளோ பெரிய சேஞ்சா என்று நினைத்தபடி அங்கிருந்து நகர்ந்தாள். உள்ளே ரூமுக்குள் உட்கார்ந்திருந்த ஹரிஷ் புனித்தை தீயாய் முறைக்க, எதுக்கு இப்போ என்ன முறைச்சிட்டு இருக்க? அதான் சோபா சாப்பிட கூப்பிட்டால, அவ வேற தப்பா எதுவும் நினச்சிக்கிட்டாளா என்னமோ, சீக்கிரம் கிளம்பு, நம்ம ரெண்டு பேரும் போய் என்ன நடந்துச்சுன்னு எக்ஸ்பிளைன் பண்ணலாம் என ஹரிஷை பார்த்து அவன் சொல்ல, அதான் இவ்வளோ நேரம் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியே, அது பத்தாதா? சரி அதை விடு, உன் அப்பா எதுக்காக என்ன பார்க்கணும்னு சொன்னார் என கேட்டான். இன்னும் சோபாவின் நினைப்பிலேயே நின்று கொண்டிருந்த புனித், அது எப்படி எனக்கு தெரியும்? ஒருவேளை நீ என்ன ஆக்சிடென்ட்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் கொடுமை பண்ணது அவருக்கு தெரிஞ்சிருக்கலாம். அநேகமாக அதுக்கு ஒன்றை அடிக்க தான் கூப்பிட்டுருப்பாருன்னு நினைக்கிறேன் என்று புனித் கோபமாக பதில் சொன்னான். ஹரிஷ் எதுவும் பேசாமல் அவனையே பார்த்து கொண்டிருந்தான். திடீரென யோசனை வந்தவனாக, ஆமாம், நான் தான் ரேடியன்ஸோட தலைவங்கிறத பற்றியெல்லாம் நீ எதுவும் வளரி வைக்கலல்ல? மெதுவான குரலில் ஹரிஷ் கேட்க அவ்வளவு நேரம் விளையாட்டுத்தனமாக இருந்த புனித், என்னென்ன அவ்வளோ முட்டாள்னு நினச்சியா? அதை பற்றி யார்கிட்டையும் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கும்போது நான் எப்படி போய் சொல்வேன் என்று எரிச்சலுடன் கேட்டான். அப்ப சரி, சாப்பிட்டு உங்கள் அப்பாவை பார்க்க போகலாம் என்றான் ஹரிஷ். அதே நேரத்தில் ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜில் இருந்த தன் ரூமில் உட்கார்ந்தபடி நாதன் எதையோ தீவிரமாக பார்த்து கொண்டிருக்க திடீரென கதவு திறக்கப்பட்டு சத்யன் புயல் வேகத்தில் உள்ளே நுழைந்தான். என்னாச்சு சத்யன், இன்னைக்கு காலேஜ் லீவ் தானே, ஏன் இவ்வளோ பதட்டமாக வரீங்க? நாதன் ஆச்சரியமாக கேட்க, சார், நாம் அடைச்சி வச்சிருந்த கேசவன் காணாமல் போன விஷயத்தில் ஒரு முக்கியமான க்ளூ கிடைச்சிருக்கு, அது சம்மந்தமாக உங்ககிட்ட பேச தான் வந்தேன் என்றான் அவன். அதை கேட்டு நாதன் ஆச்சரியத்துடன் நிமிர்ந்து பார்த்தார். என்ன சொல்றீங்க சத்யன்? அன்னைக்கு பார்த்தப்போ எந்த ஆதாரமும் கிடைக்கல, லைப்ரரிக்கு முன்னாடி இருந்த கேமரா கூட ஒர்க் பண்ணல அப்படின்னு சொன்னீங்க என அவர் கேட்க, நானும் முதல்ல மிரியட்ஸ் தான் அவங்க ஆளுங்களை அனுப்பி புத்திசாலித்தனமாக ஏதோ பண்ணி அவரை காப்பாற்றிட தான் நினச்சேன். ஆனால் எனக்கு கிடைச்ச தகவல் படி மிரியட்ஸோட கமாண்டர் கேசவன் தப்பிக்கிறதுக்கு முன்னாடியே காணாமல் போய் கேசவன் தப்பிச்ச அதே நாளில் இறந்தும் போயிட்டார். அதனால் அந்த நாளில் மிரியட்ஸோட ஆளுங்க எல்லாரும் அவர் தான் தீவிரமாக தேடிக்கிட்டு இருந்தாங்க என்ற சத்தியன் திடீரென குரலை தாழ்த்தி கொண்டு, அந்த கமாண்டர் இறந்த விஷயத்தில் கூட நம்ம டாப் 10 ஆர்கனைசேஷன் தான் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஒருவேளை நமக்கு தெரியாமலேயே ஆர்கனைசேஷனை சேர்ந்த மற்றவங்க நம்ம முதுகுக்கு பின்னாடி ஏதாவது பண்ணுறாங்களான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது என்றான். அதை கேட்டு நாதனின் முகம் இறுக, இப்போ அது கூட விஷயம் இல்லை, கமாண்டர் இறந்ததுலேருந்தே விக்டர் தான் அடுத்த கமாண்டராக பொறுப்பேற்றுக்கிட்டு அமைப்பை வழி நடத்துகிறான். அதுவும் இல்லாமல் அவர் இறந்தப்பவே சென்னையிலிருந்து மிரியட்ஸ் மொத்த பேரும் சிட்டியை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்புறம் யார் வந்து கேசவனை காப்பாற்றிருக்க முடியும்? சத்யன் மீண்டும் கேட்டான். இப்போது அவன் கேள்வியில் இருந்த அர்த்தங்கள் அனைத்தும் நாதனுக்கு புரிய, நீங்க சொல்றதும் கரெக்டு தான் என்றார். அதோட முழு ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜும் நம்ம கண்ட்ரோலில் இருக்கு. எல்லாத்தையும் விட லைப்ரரி ரொம்பவே சேஃப்டியான பிளேஸ். நம்ம காலேஜில் படிக்கிற பசங்களையே ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு மேலே நாம் அதில் அலோவ் பண்ணுறதில்ல. அப்படி இருக்கும்போது வெளியிலேருந்து ஒருத்தர் எப்படி உள்ளே வந்திருக்க முடியும்? அதுவும் அதோட அண்டர் கிரவுண்டுக்கான வழியை கண்டுபிடிச்சு எப்படி உள்ளே போயிருப்பாங்க? சத்யன் பாயிண்ட் பாயிண்டாக எடுத்து வைக்க, அன்றைக்கு வேறேதோ யோசனையில் கவனிக்காமல் விட்ட விஷயங்கள் எல்லாம் இப்போது ஒரு புதிராக தோன்றியது. அப்படிப்பட்ட ஜீனியஸ் யாரா இருக்கும்? ரெண்டு பேருக்கு ஒரே நேரத்தில் கேள்வி எழ திடீரென ஒருவனின் முகம் அவர்கள் மனதில் தோன்றியது. இருவரும் சடனாக பேசுவதை நிறுத்திவிட்டு ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டனர். அந்த அளவிற்கு தோண்டி துருவி கண்டுபிடிக்கும் புத்திசாலி அவர்கள் காலேஜில் ஒரே ஒருவன் மட்டும்தான் இருந்தான். அந்த அளவுக்கு தைரியமும் அவனுக்கு மட்டும்தான் இருந்தது. அவர்கள் வைத்த போட்டியில் முதல் பரிசை பெற்ற ஹரிஷை தவிர வேறு யாரால் இதை செய்ய முடியும்?
இல்லை, அவனா இருக்காது. ஹரிஷ் வெறும் ஸ்டூடெண்ட் தான். அவன் எதுக்கு மிரியட்ஸ் கூட சேர்ந்து இதெல்லாம் பண்ணியிருக்க போறான்? நாதன் உறுதியாக மறுத்தார். ஆனால் ஹரிஷை தவிர இப்போ அப்படி செய்யறதுக்கு வேற யாருக்கும் எந்த காரணமும் இல்லை என்று சத்யன் மெதுவாக சொல்ல, உண்மையில் அவர்கள் யோசனை சரியாக இருப்பதை அவர்களே விரும்பவில்லை. ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜின் எதிர்காலமாக கருதிய ஒருவனை அப்படி ஒரு குற்றவாளியாக நினைப்பது அவர்களுக்கு வருத்தமாக இருந்தது. அப்போது யாரோ கதவை தட்ட நாதன் உள்ளே வருவதற்கு அனுமதி கொடுத்தார். கையில் லேப்டாப்புடன் உள்ளே வந்த லாவண்யாவின் முகத்தில் ஒரு குழப்பம் தெரிந்தது. சார், நான் வேற ஒரு காரணத்துக்காக நேற்று சிசிடிவி கேமராக்களை செக் பண்ணேன். அப்போ ஒரு வித்தியாசமான விஷயம் என் கண்ணில் பட்டுச்சு என அவள் டென்ஷனுடன் கூற நாதன் அவளை கேள்விக்குறியுடன் பார்த்தார். இந்த கேமரா லைப்ரரிக்கு பக்கத்தில் இருக்கிற பில்டிங்கோடது. இது கொஞ்சம் மறைவான இடத்துல இருக்கிறதுனால இப்படி ஒரு கேமரா இருக்கிறதே யாருக்கும் தெரியாது. அப்படி இருக்கும்போது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஹரிஷ் யாரோ ஒரு பொண்ணோட அந்த லைப்ரரிக்குள்ளே போகிறான். அதுக்கப்புறம் 3 பேராக திரும்பி வராங்க. அப்புறம் அவங்க எந்த கேமராலையும் பதிவாகலை. எப்படி வெளியே போனாங்கன்னு தெரியல என்று அவள் விளக்க நாதனும் சத்யனும் ஒருவர் முகத்தை ஒருவர் அதிர்ச்சியுடன் பார்த்து கொண்டனர். அந்த ரூமில் ஒரு மயான அமைதி நிலவியது. அப்ப நாம நினைச்சது சரிதானா என்று மைண்ட் வாய்ஸில் பேசிக்கொண்ட அவர்களின் முகங்களில் யோசனையின் சுவடு தெரிந்தது. எந்த சத்தமும் வராததால் நிமிர்ந்து பார்த்த லாவண்யாவிற்குமே அவர்களின் ரியாக்ஷனை பார்த்து இன்னும் குழப்பமாகத்தான் இருந்தது. அது கன்ஃபார்மா ஹரிஷ் தான் உங்களுக்கு தெரியுமா? சத்யன் கேட்க, எஸ் சார், அவன் என்னோட ஸ்டூடெண்ட் தானே, அதனால் எனக்கு நல்லாவே தெரியும் என்றாள் லாவண்யா. அவளால் ஹரிஷ் இப்படி செய்ததை ஜீரணிக்கவே முடியவில்லை. அவர்கள் 3 பேரும் அடுத்ததாக என்ன செய்வது என்று யோசித்தனர். ரொம்ப நேரம் அமைதியில் மூழ்கியிருந்த நாதன் கடைசியாக நிமிர்ந்து தன் முன்னால் இருந்த இருவரையும் பார்த்தார். லாவண்யா, ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜோட செக்யூரிட்டி டீம் கிட்ட சொல்லி ஹரிஷ் எங்கேன்னு தேட சொல்லுங்க. அவங்க உடனே அவனை பிடிச்சு என்கிட்ட கொண்டு வரணும். அதே நேரத்தில் யாரும் ஹரிஷை காயப்படுத்தாமல் பார்த்துக்கோங்க. எப்படி இருந்தாலும் நான் ஹரிஷை பற்றி ஃபைனல் டெசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி அவன் கூட பேச விரும்புகிறேன் சொன்ன நாதனின் மனதிற்குள் ருத்ரவேந்தர் ஹரிஷை பற்றி சொன்ன விஷயங்கள் ஓடியது. இந்த விஷயத்தை நிதானமாகத்தான் டீல் செய்ய வேண்டும் என்று அவர் நினைத்து கொண்டார். ஓகே சார் என்று சொல்லிவிட்டு உடனே வெளியே போனாள் லாவண்யா. அவளும் ஹரிஷ் மீது அதிகமான நம்பிக்கை வைத்திருந்தாள். அவன் எப்படி இப்படி ஒரு முட்டாள்தனமான காரியத்தை செய்தான் என்று யோசிக்கும்போது அவளுக்கு கோபமாக வந்தது. லாவண்யா வெளியே போன பிறகு சத்யனை பார்த்த நாதன், நான் இப்ப என்ன யோசிக்கிறேன்னு உங்களுக்கு தெரியுமா என்று கவலையுடன் கேட்டார். நீங்களும் நானும் ஒரே விஷயத்தை தான் யோசிக்கிறோன்னு நினைக்கிறேன். ஹரிஷ் இன்னும் முழுசா அவங்க பக்கம் போயிருக்க மாட்டான்னு தான் நினைக்கிறேன். எப்படியும் அவனை நம்ம பக்கம் கொண்டு வந்துட முடியும் சத்யன் நம்பிக்கையுடன் சொல்ல நாதன் யோசனையுடன் கண்களை மூடினார். ஹரிஷை தன்னிடம் பிடித்து வருமாறு உத்தரவிட்ட நாதன் அவனை பற்றிய யோசனையில் மூழ்கினார். ருத்ரவேந்தர் சொன்ன கணக்கின்படி தீய சக்திகளுக்கு எதிரான போரில் ஹரிஷ் தான் அவர்களுடைய ஒரே நம்பிக்கையாக இருந்தான். இப்போது கேசவனை யாருக்கும் சந்தேகம் வராமல் அவன் தப்பிக்க வைத்திருக்கும் விதத்தை பார்க்கும்போதே அவன் எவ்வளவு சக்தி வாய்ந்த திறமைசாலி என்று அவர்களால் சொல்ல முடிந்தது.
இருந்தாலும் அத்தகைய ஒருவன் தீமையின் வழியில் செல்ல நினைத்தால் அது நிச்சயம் இந்த உலகத்திற்கு பேரழிவை கொண்டு வரும். அதை நினைக்கும் போது அவருக்கு கவலையாக இருந்தது. அவர்கள் அவனை பற்றி பேசிக்கொண்டிருந்த அதே நேரத்தில் சிவகங்கையில் இருந்த மணிவேலின் வீட்டில் சாப்பிடுவதற்காக ஹரிஷ் உட்கார்ந்திருந்தான். யமுனாவிற்காக ஹரிஷ் தயாரித்து கொடுத்த மருந்து நன்றாக வேலை செய்ததால் இப்போது அவள் ஹரிஷை மரியாதையுடன் நடத்தினாள். ஹரிஷ், நானே உனக்கு கால் பண்ணி இங்கே வர சொல்லலாம்னு நினச்சேன். ஏன்னா the famous business man Ganapathi சாரோட பர்த்டே வரப்போகுது. அதுக்கு நீயும் எங்கள் கூட சேர்ந்து கலந்துக்கிட்டேன்னா நல்லா இருக்கும்னு ஆசைப்பட்டோம். மணிவேல் சொல்ல ஹரிஷ் ஆச்சரியத்துடன் நிமிர்ந்து பார்த்தான். கணபதி சார்? கணபதி நம்பியாரை பற்றியா சொல்கிறீங்க? ஹரிஷ் ஒரு வித்தியாசமான ரியாக்ஷனுடன் கேட்டான். இவ்வளவு சீக்கிரமாக மீண்டும் அவர்களை சந்திப்போம் என்று அவன் நினைக்கவில்லை. ஆமா, உனக்கு அவர் தெரியுமா? மணிவேல் கேட்க, யாருக்கு தான் அவர் தெரியாம இருக்கும் என்று சிரித்தபடி பதில் சொன்னான் ஹரிஷ். அப்படின்னா உனக்கு இந்த விஷயம் தெரியுமான்னு தெரியல. கணபதி சார் கொஞ்ச நாளாக ரொம்ப உடம்பு முடியாமல் உயிருக்கு ஆபத்தான நிலைமையில் இருந்தார். அப்போ ஹெர்பல் மெடிசனில் ரொம்ப ஜீனியஸான ஒருத்தரை கண்டுபிடிச்சு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அவர் தான் கணபதி சாரோட நோய்க்கு சரியான மருந்து கொடுத்து குணப்படுத்தியிருக்காரு. இப்போ அவரோட உடம்பு முழுசாக சரியாயிட்டதுனால இந்த பர்த்டேவை சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. மணிவேல் விஷயத்தை எடுத்து சொன்னார். அப்பா சொன்னது கேட்டியா? கணபதி சாரை காப்பாற்றினவர் ஹெர்பல் மெடிசனில் உண்மையான ஜீனியஸ். உன்ன மாதிரி சும்மா சீன் போடுறவன் இல்லை. கிண்டலாக சொன்ன கிருபாவை ஹரிஷ் அலட்சியமாக பார்த்தான். என்ன அப்படி பார்க்குற? அன்னைக்கு நடந்த போட்டியில் புனித் மாமாவை தோக்கடிச்சிட்டா நீ பெரிய இவனா? இந்த வேர்ல்டில் இருக்கிற பெஸ்ட் ஹெர்பலிஸ்ட்டுங்களோட கம்பேர் பண்ணும்போது நீ எல்லாம் ஒன்றுமே இல்லை. இருந்தாலும் அப்பா உன்னை அவரோட பையனாக நினைக்கிறதுனால கணபதி சாரோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணுன்னு நினைக்கிறாரு. அதனால் பார்த்து கொஞ்சம் மரியாதையாக நடந்துக்கோ. கிருபா பெரிய மனுஷி போல பேச, கிருபா வர வர உனக்கு வாய் ரொம்ப நீளமாக தான் போகுது. ஒரு வகையில் பார்த்தா ஹரிஷ் உன்னோட அண்ணன், அவன்கிட்ட இப்படி தான் பேசுவியா? ஒழுங்கா மன்னிப்பு கேளு. மணிவேல் அவளை கோபமாக திட்டினார். போயும் போய் இவங்கிட்டெல்லாம் என்னால் மன்னிப்பு கேட்க முடியாது. இதுக்கு தான் நான் இவனோட சாப்பிடவே வரலன்னு சொன்னேன் என்று சொன்னபடி எழுந்தவள் தரையில் காலை உதைத்துவிட்டு அங்கிருந்து சென்றாள். அதை பார்த்த மணிவேல் ஒரு பெருமூச்சுடன் ஹரிஷிடம் திரும்பினார். கிருபா எப்பவுமே கொஞ்சம் பிடிவாதக்காரி தான். அதுவும் உன் விஷயத்தில் ஏன் இவ்வளோ மோசமாக நடந்துக்கிறான்னு எனக்கே புரியல. அவள் பேசுறதெல்லாம் நீ பெரிய விஷயமா எடுத்துக்காத. அவளுக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் என்று அவர் சொல்ல, ஆமாம் ஹரிஷ், அவள் இப்போ நடந்துக்கிட்ட விதத்தை வச்சு நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காத. உண்மையிலேயே அவள் ரொம்ப அன்பானவ தான். கூடிய சீக்கிரம் உன்னை புரிஞ்சுக்கிட்டானா எல்லாம் சரியாயிடும்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.